பிரச்சனை வந்து அதிகமா இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. லேண்டு விஷயமா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். மன ரீதியான அழுத்தங்கள் அதிகமா இருக்கும். இந்த எல்லாத்துக்குமே நான் வந்து இந்த ஆலயத்துக்கு போனா எனக்கு வந்து ஒரு விமோசனம் கிடைக்கும். இந்த ஆலயத்தை சார் சொல்லுங்க.
எங்கள் கோயிலை பற்றி பேசுங்க, பேமெண்ட் தரோம், இப்படிலாம் ஏகப்பட்ட கோயில்.
ம்
இது வரைக்கும் ஒரு கோயிலாக நான் அப்படி பேசுகிறேன். என்னுடைய தாரக மந்திரம்னு ஒன்று இருக்குது. சம்பத் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியோடைய தாரக மந்திரம்னு ஒன்று இருக்குது. அது என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். என்றாவது ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் வாழ்க்கை மாறணும். வாழ்க்கை எப்பொழுது மாறுகிறதோ அப்பொழுதுதான் நான் ஜோதிடனாக இருந்ததற்கு அர்த்தமும் வெற்றியும் உண்டு. நீங்கள் ஜோதிடத்தை நம்ப வேணாம், என்ன கூட நம்ப வேணாம். ஆனால் நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், உங்களுடைய மாற்றம் வேறு லெவலில் இருக்கும். அதை விட நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னு விருப்பம் கிடையாது, அவசியம் கிடையாது. ஆனால் மாற்றம் சும்மா போயிட்டு அப்படி அப்படின்ட்டுலாம் வந்துடக்கூடாது. போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு பொறுமையாக ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்து இருந்துட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்றரை மணி நேரம் இருங்க, அதுதான் மாற்றத்தை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், ஒரு ஒரு பதிவுகள்லையுமே தெரியாத ஒரு விஷயத்த நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போதும், ஓ இப்படியெல்லாம் ஆன்மீகத்துல ஒரு விஷயம் இருக்கா, aanmeegam அப்படின்றது வேறையா, நம்ம வந்து பக்தினா என்னன்னே தெரியாம நம்ம வந்து தெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயமுமே ஒரு ஒரு பதிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சார். அந்த வகையில இப்போ நமக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமே இல்லை, பிரச்சனை வந்து அதிகமா இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. லேண்டு விஷயமா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். ஆஹ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா திருப்பி திருப்பி நம்ம தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு பக்கம் மன ரீதியான அழுத்தங்கள் அதிகமா இருக்கும். என்னடா இது, நான் எங்கே போனாலுமே இந்த மனம் சம்பந்தமான ஒரு அழுத்தம் மட்டும் என்னை விட்டு போகவே மாட்டேங்குது. ஏன்னா எல்லா இடத்துக்கும் போகலாம் சார், ஆனா மனம் வந்து நம்ம கூடயே வர்ற ஒரு விஷயம் இல்லையா? கூடயே வர ஒரு விஷயத்துல அழுத்தம் இருந்துச்சுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும். இந்த எல்லாத்துக்குமே நான் வந்து இந்த ஆலயத்துக்கு போனா எனக்கு வந்து ஒரு விமோசனம் கிடைக்கும், எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னா எந்த ஆலயத்தை சார் சொல்லலாம்?
கண்டிப்பாக ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்குமே ஒரு தீர்வு வேண்டும். சார் நான் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப தனிமையில் இருக்கேன், வாடுறேன், லவ் பிரேக் ஆயிடுச்சு, அந்த பொண்ணை மறந்துட்டு வெளியே வர முடியல, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, என் பசங்களை வச்சு பார்த்துக்க முடியல, இப்படி மன ரீதியாக நான் வந்து ரொம்ப டிவோர்ஸ் கேஸ் போகுது என் கணவருக்கும் எனக்கும், எனக்கு ரொம்ப மன ரீதியாக உடைச்சலை உளைச்சலாக இருக்குது, என் கணவர் விட்டு நான் பிரியணும்னு நினைக்கிறேன், இல்லை பிரிஞ்சவங்க சேரணும்னு நினைக்கிறேன். இப்படி மனம் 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 என்ற மனம் சார்ந்த விஷயத்தை பற்றி தான் சித்தர்கள் மகான்கள் அவ்வளோ கோடி பேர் பாட்டு பாடியிருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா பொல்லாதது அது, இருக்கிறது எல்லாத்தையும் விட மோசமானது அதுதான். எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம், அது ஒன்று ஜெயிக்க முடியாது. அதுதான் நம்மளுக்கு காலி பண்ணுறதே மனம்தான்.
மனசு கெட்டு போகலன்ட்டு தானே எல்லா மேலேயுமே நடக்குது இந்த உலகத்தில்.
ம்.
ஏ டு இசட் ஒரு தவறான விஷயம் நடக்குதுனாலே அங்கே மனசு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் எனக்கு டிப்ரெஷன் இருக்குது, நான் பயங்கரமான ஒரு அப்படியே சூசைட் தாட்டுக்கு மட்டும்தான் போகல, சூசைட் மட்டும்தான் பண்ணிக்கல, ஏதோ பசங்களுக்காக வாடுறேன், எனக்காக வாழலை, பசங்களுக்காக வாடுறேன், சமுதாயத்துக்காக வாடுறேன்னு யார் நினச்சாலும் சரி, நான் சொல்கிறேன், ஒரு கோயிலுக்கு போங்க. நான் எப்போவுமே ஒரு கோயில் வந்து எப்போ தெரியும், எப்படி தெரியுமா சொல்லுவேன், எனக்கு நிறைய ஃபோன்ஸ் வரும் ஆஃபீஸ்க்கு, எங்கள் கோயிலை பற்றி பேசுங்க, பேமெண்ட் தரோம், இப்படிலாம் ஏகப்பட்ட கோயில்ஸ்.
ம்.
இது வரைக்கும் ஒரு கோயிலாக நான் அப்படி பேசுனதே இல்லை. ஏன்னா என்னுடைய தாரக மந்திரம்னு ஒன்று இருக்குது. சம்பத் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியோடைய தாரக மந்திரம்னு ஒன்று இருக்குது. அது என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். என்றாவது ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் வாழ்க்கை மாறணும். அதுதான் என்னுடைய தாரக மந்திரம். எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் நெட்டு கிடைக்காத, டவர் கிடைக்காம ஒரு இஎம்ஐயில் ஃபோனை வாங்கி வச்சுட்டு அந்த இஎம்ஐ கூட கரெக்டாக ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் மாதமான கட்டுறதுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கை எப்பொழுது மாறுகிறதோ அப்பொழுது தான் நான் ஜோதிடனாக இருந்ததற்கு அர்த்தமும் வெற்றியும் உண்டு நான் கருதுகிறேன். நான் ஒரு டாக்டராக இருந்தால் மரணப்படுக்கையில் இருக்கிற ஒரு நோயாளியை காப்பாற்றணும், அதுதான் சிறந்த ஒரு மருத்துவருக்கு அழகு. அப்போ நான் ஜோதிடராக இருந்தால் இக்கட்டான சூழ்நிலை என் வாழ்க்கையை ஒரு நாள் மாறிடாதான் சிக்கி தவிக்கிறேன், என் வீடியோ பார்த்து மாறணும், என் வீடியோ பார்த்து மாறணும். நீ ஜாதகம் பார்த்து என்கிட்ட வாஸ்து பார்த்து நீ மாறினதுலாம் இல்லை, என் வீடியோ பார்த்து ஒருத்தன் வாழ்க்கை மாறணும். ஏன்னா இந்த வரலாற்றில் எவ்வளோ மகான்கள் சித்தர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மக்களுக்காக ஏதோ செஞ்சுட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோம், வ உ சி பற்றி பேசுகிறோம், செக்கெழுத்த செம்மல்னு சொல்கிறோம், மகாத்மா பற்றி பேசுகிறோம், அப்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா பற்றி பேசுகிறோம், எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம்.
ஆமா.
நம்ம நேருஜியை பற்றி பேசுகிறோம், புலிப்பாணி சித்தரை பேசுகிறோம், சிவாக்கியரை பேசுகிறோம், சிவவாக்கியரை பேசுகிறோம், போகரை பேசுகிறோம். ஏன் பேசுகிறோம்? அவர்கள் அனைவருமே ஒரு விஷயத்தை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். அந்த விஷயத்தை நாம் இன்னமும் பயனடைந்து கொண்டிருக்கிறோம். போகர் ஏழாயிரம், அதில் இன்றைக்கும் பயனடையும்.
ம்.
அப்போது ஐம்புலன்களை சரியாக கொடுத்து நம்மளும் பயன்பெற்றவனாக இருக்கக்கூடாது. அந்த வரிசையிலே நாமும் மக்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை பதிவு செய்து விட்டு போக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்மளுடைய ஆராய்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். சும்மா வந்தோம், ஜாதகம் பார்த்தோம், சம்பாரித்தோம். எதனா ஒரு விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும். அந்த பதிவு செய்த விஷயம் காலத்திற்கும் மக்களுக்கு பயன்பட வேண்டும், வரலாறு சாதனை படைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம்.
ம்.
அப்போது நான் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு கோவில் சொல்கிறேன்னா அந்த கோவிலில் ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஜோதிடத்தை நம்ப வேணாம், என்ன கூட நம்ப வேணாம். ஆனால் நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், உங்களுடைய மாற்றம் வேறு லெவலில் இருக்கும். அதை விட நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னு விருப்பம் கிடையாது, அவசியம் கிடையாது. ஆனால் மாற்றம் இருக்கும். என்னுடைய நோக்கம் என்னென்னா, இது தெய்வம் இருப்பது உண்மை. நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்குது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த சக்தி எந்தெந்த இடத்தில் எப்படி வேலை செய்கிறது, எப்படி ஒரு பிரச்சனையை அங்கேருந்து ஷார்ட் அவுட் பண்ணுதுன்றதை நான் ரிசர்ச் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தேடுதல் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கோயிலுமே எப்படின்னா, என்றாவது என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடாதான் நினைக்கிறவனுக்கு அங்கே மாறணும். அந்த மாதிரி கோவிலை தான் நான் வந்து செலக்ட் பண்ணி என்னுடைய ஆராய்ச்சியில் எடுத்து சொல்லுவேன். இன்றைக்கி மன ரீதியாக பாதிப்பு இருக்குது, எனக்கு மனசு கெட்டு போச்சுங்க, நான் நொந்து நூலாக இருக்கேன், எனக்கு நடக்கிறதெல்லாம் ஃபெயிலியரு, எனக்கு லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிடுச்சு, என் கல்யாணம் பண்ண கணவர் விட்டுட்டாரு, இல்லை ஒன்றா தான் வாடணும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது வீட்டில், எனக்கு எப்போவுமே டிப்ரெஷனாக இருக்குது, கடனாக இருக்குது, இப்படி ஏகப்பட்ட மன ரீதியான பாதிப்பில் இருப்பவங்களுக்கு யாராக இருந்தாலும் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
ம்.
சென்னையில் கேளம்பாக்கத்திலிருந்து வண்டலூர் செல்லக்கூடிய சாலையில் மாம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கும்.
ம்.
அந்த மாம்பாக்கத்திலிருந்து நேராக திருப்போரூர் செல்ல, அதாவது மாம்பாக்கத்திலிருந்து நல்லா கேட்டுக்கணும், மாம்பாக்கத்திலிருந்து திருப்போரூர்னா கேளம்பாக்கம் ரூட் போயிடக்கூடாது.
ம்.
நான் எவ்வளோ தெளிவாக சொன்னாலும் நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுவாங்க அட்ரஸ் கேட்க, இருந்தாலும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி தெளிவாக கேட்டுருக்கேன். மாம்பா அதாவது வண்டலூர்லேருந்து வந்தீங்கன்னா மாம்பாக்கத்தில் ரைட்டு கட் பண்ணணும். ரைட்டு உங்களால் கட் பண்ண முடியாது, பேரிகார்டு வச்சுருக்காங்க. பாரத் பெட்ரோல் பங்கை தாண்டி யூட்டன் அடித்து வந்து தான் நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணணும். அந்த ரோடு நேராக போனீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு போகிற ரோடு.
ம்.
ஒருவேளை நீங்கள் கேளம்பாக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா மாம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து இடதுபுறம் திரும்ப வேண்டும். மேடவாக்கத்திலிருந்து போனீங்கன்னா மாம்பாக்கத்தில் இடது திரும்பி பாரத் பெட்ரோல் பங்கில் யூட்டன் அடித்து மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக போகணும். இது உங்களுக்கு ஒன்றா புரியாமல் இருக்கும், அந்தந்த ஊர்லேருந்து வரவங்களுக்கு கிளியராக புரியும்.
ஆமா சார். ஓ! தெரியும்.
ஆக மொத்தம் மாம்பாக்கத்திலிருந்து செங்கல்பட்டு போகிற ரோடு, காயாறு போகிற சாலை அது பேர். அந்த ஊரில் வெண்பேடு என்ற ஒரு கிராமத்தில் வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், அந்த ஆலயம் அட்டகாசமான ஒரு ஆலயம், பெரிய ரகசியம் இருக்குது. மக்கள் முதல்ல அங்கே போட்டோம், அவங்களுடைய ரிசல்ட்டை சொல்லிட்டோம். அந்த ரகசியத்தை நான் பின்பு உடைக்கிறேன். ஏன்னா இது இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு தான் நான் போவேன் அப்படின்றவங்களாம் பக்தன் இல்லை. இந்த ஒரு கல் ரோட்டில் இருக்குது, அந்த கல் அடியில் பெரிய தங்க புதையல் இருக்குது. அந்த தங்க புதையல் கிடைக்கணுன்றவன் அந்த கல்லை தள்ளணும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கல்லை தள்ளிடுவான்.
ம்.
எவன் சமுதாய நலத்தோடு அந்த கல்லை தள்ளுறானோ அவனுக்கு அந்த பரிசு கிடைக்கும்.
ஆமா.
புரியுதுங்களா? இதுதான் பழமொழி, பழைய பழமொழி, பழைய கதைகள் இதெல்லாம்.
ம். ம்.
முதல்ல உங்களுடைய நம்பிக்கை இறைவன் மேலே சரணாகதியாக இருந்து இந்த கோயிலுக்கு போனால் என் வாழ்க்கை மாறும்னு சொல்லியிருக்காங்க, போகிறேன்னு சொல்லி போங்க. அதுக்கப்புறம் அந்த ரகசியத்தை நான் உடைக்கிறேன். அதேமாதிரி அந்த கோவில், நான் சொல்லக்கூடிய இந்த கோவில் சினித்துறையில் இருக்கிறவங்க, சினித்துறையில் இருக்கிறவங்க, அது வந்து வெள்ளித்திரையாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வச்சுருக்கிறவங்க, பட வாய்ப்பை தேடுபவர்கள், வெளிநாடு செல்பவர்கள் அனைவருக்குமே அந்த கோவில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
ம்.
சார் நான் யூடியூப் வச்சுருக்கேன், பெரிய லெவலில் பூம் ஆகணும், போயிட்டு வாங்க. சேனல் எங்கேயோ போய்டும். சார் சேனல் வச்சுருந்தா டவுன் ஆயிடுச்சு, பெரிய லெவலில் போகும், மறுபடியும் அங்கே போய் தொட்டிங்கன்னா. சார் நான் வந்து என்னுடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளதான், சேனலில் தான். நான் ஒரு புதிய ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அங்கே போயிட்டு வாங்க. சார் நான் வந்து சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு மாறணும்னு நினைக்கிறேன், போயிட்டு வாங்க, மாறிடுவாங்க. சார் வெள்ளித்திரையில நான் வரலாற்று சாதனை படைக்கிற மாதிரி ஒரு படம் வரணும்னு நினைக்கிறேன். போயிட்டு வாங்க. இது கண் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த இடத்துல காலை வைக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் நிச்சயமாக நம்ம வீடியோக்கு கீழே வந்து பதிவு செய்வார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்த அந்த வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரருக்கு நன்றின்னு கண்டிப்பாக போடுவாங்க.
நிச்சயமா சார்.
நான் சாதாரண விஷயங்களை விட நம்மளுடைய தேடுதலும் நம்மளுடைய ஆராய்ச்சியும் அவ்வளோ பெரிய விஷயத்தை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். அங்கே சுவாமியுடைய ரகசியம் பெரிய லெவலில் இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம ஒரு நாள் முடிந்தால் அந்த கோவிலில் பர்மிஷன் வாங்கி அங்கேயே பேசுவோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அப்ப மன அழுத்தம் இருக்கிறவங்களும் அந்த கோவிலுக்கு போகலாம் இல்லையா?
காணாத போயிடும், ஒன்றுமே இல்லாத போயிடும். நைட்டில் தூக்கமே வரலைங்க, எல்லாம் பழைய நினைவுகளாக வருது, ஒன்றுமே இல்லாத ஆகிடும். நல்ல மாற்றத்தை சுவாமி கொடுப்பார்.
ம்.
சும்மா போயிட்டு அப்படி அப்படின்ட்டுலாம் வந்துடக்கூடாது. போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு பொறுமையாக ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்து இருந்துட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்றரை மணி நேரம் இருங்க, அதுதான் மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமா சார். இப்போ கேஸ் சம்பந்தமான விஷயங்களுக்கு இதே சொல்லியிருக்கீங்களா?
ரொம்ப வருஷம் கேஸ் இருக்குது, ரொம்ப வருஷம் கேஸ் இருக்குது.
ஆ.
கேஸ் முடியும்னு சொல்லி அந்த சுவாமி கிட்ட போய் நீங்கள் காலை வைங்க, முடியலன்னா என்ன கேளுங்க, அதுக்கு நான் பொறுப்பு. இந்த இந்த டவுன்லோட் பண்ணி இந்த வீடியோ வச்சுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சேனல்லே இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி வச்சு நீங்கள் என்ன கேட்கலாம். கண்டிப்பாக நடக்கும் மேடம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அது எந்த மாற்றம். பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் கேஸ் நடக்குதா, சுவாமி இல்லாத ஆக்கிடுவார். அந்த வேதவல்லி சமேத அகத்தீஸ்வரர் இருக்கார்ல, இன்றைய நேற்றைய கடவுள் அல்ல அவர். நம்ம வந்து இன்னமும் நான் நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம மைண்டில் சிவன்னாலே கபாலி, திருதல்லி, திருவள்ளிதாயம் இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி இடங்களை இன்னும் இறைவன் இருப்பதை காட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கும் பல ரகசியங்கள் உண்டு.
ம்.
அவருக்கு தெரியும் எந்த காலகட்டத்தில் நம்ம மக்கள்கிட்ட நம்ம நம்மளுடைய தேவை தேவைப்படணும். இப்போ மக்களுக்கு தேவை கோர்ட்டு கேஸு, மன அழுத்தம் பிரச்சனை, லவ் பிரேக்கு, காதல் பிரச்சனை, டிவோர்ஸ் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் மெயினாக. நான் வந்து ஐவிஎஃப் பண்ணுறேன், குழந்தை நிற்கணும், இல்லை கல்யாணம் ஆச்சு குழந்தை நிற்கவே இல்லை. நீங்கள் பிறந்த கிழமை என்று அந்த சுவாமியை சென்று தரிசியுங்கள். இல்லை என்றால் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்கிறதோ அன்று சென்று பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள்.
சரி, ஒரு ரகசியம்னு வேற சொன்னீங்க. ஏன்னா ரகசியம்னு சொல்லும் போது எனக்கு ஆகா என்ன மாதிரியான ரகசியமா இருக்குமோ தெரியலையே.
இல்லை அந்த கோவிலில் பர்மிஷன் கேட்டு நம்ம அந்த கோவிலேருந்தே பேசுவோம். அந்த ரகசியத்தை உடைக்கிறது சாதாரண விஷயம், உடைச்சிடலாம்.
போலாம். ம்.
ஆனால் ரகசியத்தை தெரிஞ்சாதான் நான் போவேன்லாம் கிடையாது. நீங்கள் போங்க, அந்த ரகசியம் என்னன்றது நான் பிறகு சொல்கிறேன்.
Okay sir, okay. ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு கேஸு, இல்லை வேற எதுலையாவது ஒரு சிக்கல்ல வந்து சிக்கியிருந்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு மட்டும் போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்களே வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதனுடைய ரகசியத்தை வந்து நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு விஷயமும் வந்து நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களும் வந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள்ல இது மாதிரி ஒரு அழகான விளக்கங்களை வந்து அடுத்தடுத்த பதிவுகள் காமிக்கிறேன் சார்.
நன்றி.
நன்றி சார்.